சினிமால மட்டும்தான் சிக்ஸ் பேக் வைக்கணுமா என்ன? சிக்ஸ் பேக் மூலமா மிரட்டக்கூடிய சீரியல் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரியாஸ் கான். இவர் tamil, தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு நிறைய இண்டஸ்ட்ரியில எக்கச்சக்க படங்கள் பண்ணிட்டாரு. ஒரு குணச்சித்திர நடிகராகவும் சரி, ஒரு வில்லனாவும் சரி பக்காவா நடிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. பட் ஒரு கட்டத்துல சினிமா வாய்ப்புகள் பெருசா கிடைக்காததுனால சீரியல் பக்கம் இவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதுவும் முக்கியமா சன் டிவி சீரியல்கள்ல தொடர்ந்து பல வருஷங்கள் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல நாகினி அப்படின்ற சீரியல்ல ஒரு திருநங்கை வேடத்துலலாம் இவர் நடிச்சிருப்பாரு. எப்பேற்பட்ட நடிகர் இப்ப சீரியல்ல வந்து இந்த கஷ்டப்படுறாரு அப்படின்லாம் நிறைய பேர் கிண்டலும் கேலியும் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலும் அவரோட ஃபிட்னஸ்ல வந்து அவர் என்னைக்குமே குறை வச்சது கிடையாது. சினிமால இருக்கும்போதும் சரி, சீரியல்ல இருக்கும்போதும் சரி, அவர் பாக்குறதுக்கு அவ்வளவு ஃபிட்டா இருப்பாரு. இன்னைக்கு வரைக்குமே நிறைய நடிகர் நடிகைகளுக்கு எப்படி சிக்ஸ் பேக் வைக்கணும், எப்படி பாடியை ஃபிட்டா வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய டிப்ஸை கொடுத்துட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பப்ளு. கண்ணான கண்ணே அப்படின்ற சன் டிவி சீரியல்ல ஒரு பாசமான தந்தையா நடிச்சிருப்பாரு பப்ளு என்கிற பிருத்திவிராஜ். tamil சினிமாவுல ஆரம்ப காலகட்டத்துல எம்ஜிஆர் மற்றும் சிவாஜியோட படங்கள்ல ஒரு குழந்தை நட்சத்திரமா இவர் அறிமுகமாகியிருப்பாரு. அதுக்கப்புறமா ஒரு நடிகரா, குணச்சித்திர நடிகரா, வில்லன் அப்படின்னு நிறைய கேரக்டர்ஸ் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. பட் ஒரு கட்டத்துல சினிமா வாய்ப்புகள் பெருசா எதுவுமே கிடைக்காம சீரியல்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லா நடிச்சிட்டு இருந்தாரு. ராதிகா நடிச்ச வாணி ராணின்ற ஃபேமஸான சீரியல்ல எல்லாம் பப்ளு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல சினிமா வாய்ப்புகள் இல்லாம சீரியல்ல தான் நடிச்சிட்டு இருக்காரு. இப்ப பப்ளுக்கு ஐம்பத்தி எட்டு வயசாகுது. ரீசெண்டா இவர் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு கூட லிவிங்ல இருந்தாரு. இப்ப அதுவுமே பிரேக்கப் ஆயிடுச்சு. இந்த சமயத்துலதான் பப்ளுவை பத்தி நிறைய நியூஸ் வரும்போது மனுஷன் என்ன பிப்டிஸ்ல கூட இவ்வளவு ஃபிட்டா இருக்காரு அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஐம்பத்தி எட்டு வயசுலயும் பப்ளு இன்னைக்கும் சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு உடம்பையும் அவ்வளவு பக்காவா மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது Ganesh Venkatraman. Mister India two thousand த்ரீயோட டைட்டில் வின்னரே இவர் தான். அந்த அளவுக்கு பாக்குறதுக்கு அவ்வளவு fit அண்ட் கட்டா வேற லெவலா இருப்பாரு. இவரோட முகமே அவ்வளவு வசீகரமா இருக்கும். ஆரம்பத்துல எப்படியாவது ஒரு பெரிய ஹீரோ ஆயிரணும் அப்படின்ற கனவோடு தான் இவர் சினிமாக்குள்ளேயே வந்திருக்காரு. ஆனா அவர் நினைச்ச அளவுக்கு இவருக்கு ஹீரோ சான்ஸ் அதிகப்படியா கிடைக்காம கேரக்டர் ரோல் மட்டுமே தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் இவரோட சிக்ஸ் பேக் வச்சு மிரட்டியே இருநூறுக்கும் மேற்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சிருக்காரு. தன்னோட உடல் கட்டுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு போலீஸ் ஆபீசர் ரோல் வந்தா போதும் மனுஷன் முதலாளா வந்து நடிச்சு கொடுத்துருவாரு. அதுவும் முக்கியமா தனி ஒருவன்லாம் அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாரு. இப்ப ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய நினைத்தேன் வந்தாய் அப்படின்ற சீரியல்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. பட் எனக்கு தெரிஞ்சு கணேஷ் வெங்கட்ராமன் என்னைக்குமே ஒரு பக்காவான ஹீரோ மெட்டீரியல் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சேகர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிஸ்டர் tamilnadu பட்டத்தோட ரன்னர் இவர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரன்னர் ஆயிட்டோம், அடுத்த வருஷம் எப்படியாவது வின்னர் ஆகணும் அப்படின்னு பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாரு. சீரியல் நடிகை ஸ்ருதியோட ஹஸ்பண்ட் தான் இவர். நாதஸ்வரம், கல்யாண பரிசு, பாரதி கண்ணம்மா இந்த மாதிரி பிரபலமான சீரியல்கள்ல நடிச்ச ஸ்ருதிய அரவிந்த் சேகர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. உடலை எப்பவுமே கட்டுக்கோப்பா வச்சுக்கணும், எல்லா வயசுலயுமே பாக்குறதுக்கு அவ்வளவு ஃபிட்டா இருக்கணும் அப்படின்ற ஆசையில எப்பவுமே ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பாரா. அதை தள்ளி உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்க வேற என்ன பண்ணாருன்னு தெரியல. இதனாலேயே ரொம்ப சின்ன வயசுலயே மாரடைப்பு வந்து இறந்து போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சந்தோஷ் பிரதாப். இன்னைக்கு இவர் ஒரு சில படங்கள்ல வந்துட்டு இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இவர் ஃபேம் ஆனது குக்கு வித் கோமாளியில தான். குக்கு வித் கோமாளியில சில எபிசோட்ஸ் மட்டும்தான் இவர் வருவாரு. பட் அப்பவே நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்துட்டாரு. அப்ப பாக்குறதுக்கே மனுஷன் ஒரு ஹீரோ மெட்டீரியல் மாதிரி இருப்பாரு. பாக்குறதுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டா வேற இருக்காரா. சோ இவரை லுக் வைஸ் கண்டிப்பா படத்துல கமிட் பண்ணிக்கலாம். அந்த டைம்ல இவர் அட்வர்டைஸ்மெண்ட் வேற தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்க ஓபன் பண்ணி பாருங்க, மனுஷன் எவ்வளவு ஃபிட்டா இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும்.